இங்க திமுக கூட்டணியில இருந்த மனிதநேய மக்கள் கட்சிக்கு இந்த சீட் ஒதுக்கப்படுது. பாபநாசம் தொகுதியில தான் ஜி கே மூப்பனார் அவர்களுடைய சொந்த ஊரும் இருக்கு. திரு எடப்பாடி அவர்கள் அந்த தொகுதிக்கு போகக்கூடிய நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிரம்மாண்டமான முறையில வரவேற்புலாம் வச்சாரு. அதனால அவர் இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இந்த தொகுதிக்கு புதுமுகம் அப்படின்னாலும் இந்த தொகுதி அவரை நம்பி வாக்களிச்சாங்க. அப்போ நடந்த தேர்தல்லையும் அவர் மீண்டும் வெற்றி அடைகிறாரு. இங்க நேரடியாக களம் காணலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. Arasiyal twenty four Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பாபநாசம் தொகுதி, இந்த தொகுதியில திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி இதுல யார் சீட்டு வாங்குவதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்த ரேஸ்ல யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விரிவான ரிப்போர்ட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி அடைஞ்சாங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஜி கே மூப்பனார் இந்த தொகுதியில் காங்கிரஸ் சார்பாக நிறுத்தப்பட்டு அவர் வெற்றி அடைகிறார். இந்த பாபநாசம் தொகுதியில தான் ஜி கே மூப்பனார் அவர்களுடைய சொந்த ஊரும் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்து கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய கட்சியை உருவாக்குறாரு ஜி கே மூப்பனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இங்கே தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக வேட்பாளர் நிறுத்தப்பட்டாங்க. அந்த நேரத்தில் தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் வெற்றி அடைகிறது தமாக தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலையும் தமாக இங்கே வெற்றி அடைகிறாங்க. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் முப்பது ஆண்டு காலம் இந்த தொகுதியை தன் வசம் வைத்திருந்தாங்க. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இங்க அதிமுக சார்பாக நிறுத்தப்பட்ட சண்முகத்துறை அப்படிங்கிறவர் நிறுத்தப்பட்டார் அதிமுக சார்பாக, அவர் வெற்றி அடைகிறாரு. முப்பது ஆண்டு காலம் காங்கிரசினுடைய கோட்டையாக இருந்த பாபநாசம் தொகுதி முதன்முறையாக அதிமுக வெற்றி அடைகிறாங்க. பிறகு அங்க சண்முகத்துறை தொடர்ச்சியாக நலத்திட்டங்களை செய்து தன்னுடைய ஒரு தொகுதியாக இந்த தொகுதியை மாற்றுறாரு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது அந்த தொகுதியில அதிமுக சார்பாக. அந்த தொகுதியில அப்போ நடந்த தேர்தலையும் அவர் மீண்டும் வெற்றி அடைகிறாரு. தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக சண்முகத்துறை வெற்றி அடைகிறாரு. பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் இவர் வேட்பாளராக அறிமுகம் செய்யப்படுறாரு. தொடர்ச்சியாக மூன்று முறை இந்த தொகுதியில துரை சண்முகத்துறை அவர் வந்து வெற்றி அடைகிறார். வேளாண் துறை அமைச்சராகவும் பணியாற்றின துரை சண்முகத்துறை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலமாறாரு. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் பொது தேர்தல் நடக்கு. இங்க திமுக கூட்டணியில இருந்த மனிதநேய மக்கள் கட்சிக்கு இந்த சீட் ஒதுக்கப்படுது. அதிமுக சார்பாக கோபிநாதன் அப்படிங்கக்கூடியவர் நிறுத்தப்படுறாரு. மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா கிட்டத்தட்ட பதினேழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி அடைகிறாரு. இந்த தொகுதிக்கு புதுமுகம் அப்படின்னாலும் இந்த தொகுதி அவரை நம்பி வாக்களிச்சாங்க. இப்பவும் இந்த நான்கரை ஆண்டு காலம் அவர் தொகுதிக்கு நல்ல நல்ல திட்டங்களை செஞ்சிருக்கிறார் அப்படின்னு மக்களுடைய ஒரு கருத்தாகவும் இருக்கு. ஆனா மீண்டும் மனிதநேய மக்கள் கட்சிக்கு பாபநாசம் தொகுதி ஒதுக்கப்படுமா திமுக கூட்டணியில் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக நிறுத்தப்பட்ட பேராசிரியர் ஜவாஹிருல்லாவுக்கு அந்த தொகுதியில நல்ல பெயர் இருந்தாலும் கூட இப்போ அவங்களுடைய டார்கெட் வேற ஒரு தொகுதியை குறி வச்சு அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது வரக்கூடிய தேர்தலில் திமுக சார்பாக வேட்பாளர் நிறுத்தப்படணும் அப்படிங்கிறது அவர்களுடைய திமுகவுடைய நிர்வாகிகளுடைய கோரிக்கையா இருக்கு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஒன்று இந்த காலகட்டத்தில் நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இப்போ மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரம் அங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டு தோல்வி அடைஞ்சாலும் கூட இந்த தொகுதியில திமுகவுக்குன்னு ஒரு கணிசமான வாக்கு இருக்கு, காங்கிரஸுக்குன்னு ஒரு கணிசமான வாக்கு இருக்கு. அப்படிங்கிறனால திமுக இந்த வரக்கூடிய தேர்தலில் தங்களுடைய வேட்பாளர் நிறுத்தணும்னு சொல்லி அங்குள்ள லோக்கல் திமுக நிர்வாகிகள் ஒரு கோரிக்கையும் வைக்கிறாங்க. மனிதநேய மக்கள் கட்சி வேறு, அதாவது வேறு ஒரு தொகுதியை டார்கெட் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கிறதுனால இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக இங்க நேரடியாக களம் காணலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்கும் இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி இருக்கிறாங்க. வரக்கூடிய தேர்தலில் பாபநாசம் தொகுதியை முஸ்லீம் லீக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லி முஸ்லீம் லீக்கும் டார்கெட் பண்ணி இருக்கிறதாகவும் ஒரு செய்தி வருது. அதே போல் அதிமுக சார்பாக யார் நிறுத்தப்படுவாங்க அப்படிங்கும்போது ஏற்கனவே பதினைந்து ஆண்டு காலம் அதிமுகவுடைய கோட்டையாக மாற்றின துரை சண்முகத்துறை அவருடைய மகன் வந்து ஐயப்பன், அவர் வந்து இப்போ சமீபத்தில் திரு எடப்பாடி அவர்கள் அந்த தொகுதிக்கு போகக்கூடிய நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிரம்மாண்டமான முறையில் வரவேற்புலாம் வச்சாரு. அதனால அவர் இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரம் ஏற்கனவே மூன்று பொது தேர்தலில் நிறுத்தப்பட்ட கல்யாண சுந்தரம் இப்போ மாநிலங்களவை உறுப்பினர் இருக்காரு. அவருடைய மகன் அதாவது முத்துச்செல்வனுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்குள்ள திமுக நிர்வாகிகளும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக சார்பாக முத்துச்செல்வனும் அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர் துரை சண்முகத்துறை அவருடைய மகன் ஐயப்பனுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி அதிமுக வட்டாரத்தில் சொல்லப்படுது. மேலும் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ், அதாவது ஜி கே வாசனுடைய சொந்த ஊர் இருக்கக்கூடிய ஒரு தொகுதிங்கிறதுனால அவங்களும் இந்த தொகுதியில் எப்படியாவது வரக்கூடிய தேர்தலில் நம்ம இந்த தொகுதி அதிமுக கூட்டணியில் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய டார்கெட்டாகவும் இந்த தொகுதி இருக்கு. தவெக சார்பாக மாவட்ட செயலாளர் யாராவது நிறுத்தப்படலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த தொகுதியில யார் இந்த தொகுதியை ஒதுக்குறாங்க. அதிமுக அதே போல் திமுக நேரடியாக இந்த தொகுதியை மோத போதா? ஏற்கனவே திமுகவுக்கு கணிசமான வாக்கு இருக்கு, காங்கிரஸுக்கு கணிசமான வாக்கு இருக்கு. அதே போல் வந்து இப்போ நடந்தால் தேர்தல் நடக்கும்போது அங்கே மக்கள்கிட்ட திமுக மேலே பெரிய அதிருப்திகள் இல்லை அப்படின்னும் சொல்லப்படுறதுனால திமுகவே நேரடியாக நின்று களம் காண இருக்கிறாங்களா, அதே போல் கூட்டணி கட்சியான காங்கிரஸுக்கு இந்த சீட்டை ஒதுக்குறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல் அதிமுகவா அல்லது தா தமிழ் மாநில காங்கிரஸுக்கு ஒதுக்குறாங்களா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். வணக்கம்.